வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் தமிழ் விஆர்எஸ் மீடியா. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கிராமப்புறத்தில் வசிக்கக்கூடிய ஒரு நபருக்கு வந்து நத்த நிலங்கள் வந்து அதிகமாகவும் ஒருவருக்கு வந்து குறைவாகவும் இருப்பதற்கு என்ன காரணம், இந்த நத்த நிலவரி திட்டம் வந்து எப்பொழுது கொண்டு வரப்பட்டது, இந்த திட்டம் கொண்டு வர்றதுக்கு முன்னாடி ஒரு தனிப்பட்ட நபருக்கு வந்து எவ்வளவு வரை நத்த நிலங்களை வந்து வைத்திருக்கலாம், அதே இந்த திட்டம் கொண்டு வந்ததுக்கு பிறகு ஒரு தனிப்பட்ட நபர் வந்து எவ்வளவு வரை நத்த நிலங்களை வந்து வைத்திருக்கலாம், அப்படியே நத்த நிலங்கள் இருந்துச்சு அப்படின்னா அதற்கு வந்து எப்படி பட்டா வாங்குறது, அதற்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்னா, அதை எப்படி அப்ளை பண்ணுறது, இது தொடர்பான பல்வேறு சந்தேகங்களை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த நத்த மனைகளாக பிரிக்கப்பட்ட ஒரு ஐந்து ஏக்கரில் ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் வந்து ஒரு ஐம்பது குடும்பங்களை சேர்ந்தவர்கள் வந்து அங்கே வந்து வாழ்ந்து வர்றாங்க. அதில் வந்து ஏ என்பவருக்கு மட்டும் ஒரு நாற்பது சென்ட் இருக்குது, பி என்பவருக்கு வந்து ஒரு முப்பது சென்ட் இருக்குது, சி என்பவருக்கு வந்து ஒரு பத்து சென்ட் இருக்குது, டி என்பவருக்கு வந்து ஒரு அஞ்சு சென்ட் இருக்குது, இ என்பவருக்கு வந்து ஒரு மூணு சென்ட் இருக்குது. இந்த மாதிரி ஒருத்தருக்கு கூடுதலாகவும் ஒருத்தருக்கு வந்து குறைவாகவும் இருப்பதற்கு என்ன காரணம், அவர்களுக்கு வந்து பட்டா வழங்கப்பட்டதற்கு என்ன காரணம், இது தொடர்பாக தான் இன்றைக்கி வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதாவது இந்த நிலங்களை பொறுத்தவரை கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது வரை இந்த நத்த நிலங்களை வந்து எப்படி பிரித்து ஒரு கிராமத்திற்கு வந்து கூடுதலாகவும் மற்றொரு கிராமத்திற்கு வந்து குறைவாகவும் எப்படி கொடுத்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கிராமத்தில் வசித்த மக்களுடைய எண்ணிக்கையை அடிப்படையாக கொண்டு இந்த நத்த நிலங்களை வந்து ஒரு கிராமத்திற்கு வந்து கூடுதலாகவும் ஒரு கிராமத்திற்கு வந்து குறைவாகவும் பிரித்து கொடுத்தாங்க. அப்படி பிரித்து கொடுக்கப்பட்ட அந்த நத்த நிலங்களில் யார் யார் எவ்வளவு அனுபவம் செய்தார்களோ அந்த அனுபவம் செய்ததற்கான சான்றிதழை வைத்து அவர்களுக்கு வந்து பட்டா வந்து வழங்கப்பட்டது. அதனால தான் இந்த நத்த நிலங்களை பொறுத்தவரை கிராமப்புறங்களில் பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தருக்கு வந்து கூடுதலாகவும் ஒருத்தருக்கு வந்து குறைவாகவும் இருக்கும். இதற்கு என்ன காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காலகட்டத்தில் யார் யார் எவ்வளவு அனுபவம் செய்தார்களோ அவர்களுக்கு வந்து அப்படியே பட்டாவானது வழங்கப்பட்டது. இப்படி நத்த மனைகளாக வைத்திருக்கக்கூடிய எல்லோருமே வரி கட்ட வேண்டும் என்பதற்காக நமது தமிழக அரசு வந்து கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு நத்த நிலவரி திட்டம் என்பது வந்து அறிமுகப்படுத்தினாங்க. அதன் மூலமாக யார் யாரெல்லாம் நத்த நிலங்களாக இருந்தாலும் சரி அல்லது நத்த மனைகளாக இருந்தாலும் சரி எல்லோருமே வரி கட்ட வேண்டும் என்பதை வந்து தமிழக அரசு வந்து கொண்டு வந்தாங்க. அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து வரை இந்த நத்த நிலவரி திட்டம் வந்து நடைமுறையில் வந்து இருந்தது. அதுக்கு பிறகு என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு இந்த இடைப்பட்ட ஆண்டுக்குள்ளே நீங்கள் வந்து நத்த மனைகளை வந்து அதிகமாக அனுபவம் செய்து அந்த அனுபவம் செய்ததற்கான ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் வந்து உங்கள்கிட்ட இருந்துருந்துச்சு அப்படின்னா அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து பட்டா வந்து அப்படியே வழங்கியிருப்பாங்க.
ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு பிறகு நீங்கள் வந்து நத்த நிலங்களை வந்து எவ்வளோ தான் அனுபவம் செய்திருந்து அதற்கான உரிய டாக்குமெண்ட் வந்து உங்கள்கிட்ட இருந்தாலும் சரி, அதற்கு வந்து அதிகபட்சமாக மூணு டு நாலு சென்ட் வரை தான், அதுவும் வீட்டு மனை பட்டாவாக தான் உங்களுக்கு வந்து வழங்கப்படும். இதை வந்து உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, உங்கள்கிட்ட வந்து இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு பிறகு நீங்கள் வந்து ஒரு பத்து சென்டில் வந்து நீங்கள் வந்து அனுபவம் பண்ணிட்டு வர்றீங்க. அதில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நாலு சென்ட்டுக்கு மட்டும்தான் பட்டா வந்து வழங்கியிருப்பாங்க. மீதி இருக்கக்கூடிய ஒரு ஆறு சென்டை வந்து உங்களுடைய அனுபவத்தில் வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். அதை வந்து அரசுக்கோ அல்லது பொதுமக்களுக்கோ எப்போ தேவைப்படுதோ அதை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து கொடுத்தே ஆக வேண்டும். இல்லாத பட்சத்தில் உங்களுடைய அனுபவத்தில் அதை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து பயன்படுத்திக்கிற முடியும். ஆனால் மீதம் இருக்கக்கூடிய அந்த ஆறு சென்ட்டுக்கு வந்து நீங்கள் வந்து பட்டா வாங்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பட்டா வாங்க முடியாது. எப்போ அதற்கு நீங்கள் வந்து பட்டா வாங்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் குடும்பத்தில் யாராவது ஒரு உறுப்பினர் வந்து பிரிந்து போய் அந்த இடத்துல வந்து ஒரு வீடோ அல்லது அந்த இடத்துல வந்து இருப்பதற்கான ஏதாவது ஒரு ஆதாரங்கள் இருந்துச்சு அப்படின்னா, குறைந்தது ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு மேலே குடியிருப்பதற்கான ஒரு ஆதாரம் இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துக்கு வந்து நீங்கள் வந்து பட்டாவுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அப்படியே பட்டாவுக்கு வந்து அப்ளை பண்ணீங்க அப்படின்னா அதிகபட்சமாக உங்களுக்கு வந்து நாலு சென்ட்டுக்கு தான் அதுக்கு வந்து பட்டா கொடுப்பாங்க. எப்போ இந்த திட்டமெல்லாம் நடைமுறைப்படுத்தப்பட்டது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு பிறகு தான் இந்த நத்த நிலவரி திட்டத்தை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வந்து கொண்டு வர்றாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து எவ்வளோ அனுபவம் பண்ணியிருந்தாலும் உங்களுக்கு வந்து பட்டா வந்து எளிதாக நீங்கள் வந்து வாங்கியிருக்க முடியும். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு பிறகு நீங்கள் வந்து நத்த நிலங்களை வந்து எவ்வளவு அனுபவம் பண்ணினாலும் அதில் வந்து குறைந்தபட்சம் நாலு சென்ட் வரை தான் உங்களுக்கு வந்து பட்டா வழங்கப்படும். பொதுவாக நம்ம எல்லோருக்குமே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உதாரணத்துக்கு ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு வந்து ஐம்பது சென்ட்டில் வந்து நத்த நிலங்கள் இருக்குது, மற்றொருவருக்கு வந்து ஒரு ஐந்து சென்டில் தான் நத்த நிலங்கள் இருக்குது. இதற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஐம்பது சென்டில் நத்த நிலங்கள் வைத்திருப்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு ஆதார சான்றை காமித்து அவர் வந்து பட்டா வந்து வாங்கியிருப்பார். அதே கிராமத்தில் இருக்கக்கூடிய நபர் வந்து ஒரு மூணு சென்டில் தான் பட்டா இருக்குது அப்படின்னா அவர் வந்து எப்போ இந்த பட்டாவுக்கு வந்து அப்ளை பண்ணி வாங்கியிருப்பார் அப்படின்னு கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு பிறகு, அதாவது நிலவரி திட்டம் வந்து கொண்டு வந்ததுக்கு பிறகு அவர் வந்து பட்டா வந்து அப்ளை பண்ணி வாங்கியிருப்பார். அப்படி வாங்கின அனைவருக்குமே மூணு சென்ட் அல்லது நாலு சென்டில் தான் அவருக்கு வந்து இந்த வீட்டுமனை பட்டாவானது தற்போது வழங்கப்பட்டது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு டு இந்த இன்னை காலகட்டம் வரை நீங்கள் வந்து ஏதாவது ஒரு நத்த மனைகளை வந்து வசித்திருந்து அந்த இடத்துக்கு வந்து இதுவரை நீங்கள் வந்து பட்டா வந்து வாங்க முடியல அப்படின்னா நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக வீடு கட்டி வாழ்வதற்கான ஏதாவது ஒரு ஆதாரத்தை கொடுத்து நீங்கள் வந்து பட்டா வந்து வாங்கிட முடியும். அப்படி வாங்கக்கூடிய பட்டாவுக்கு அதிகபட்சமாக உங்களுக்கு வந்து மூணு டு நாலு சென்ட் வரை தான் வீட்டுமனை பட்டாவாக வழங்கப்படும். நீங்கள் வந்து எவ்வளவு நிலங்களை வந்து அனுபவம் செய்கிறீர்களோ அதற்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து பட்டா வழங்கப்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வழங்கப்படாது. இந்த நத்த நிலவரி திட்டம் கொண்டு வந்ததுக்கு பிறகு ஆட்சேபனை அல்லாத ஏதாவது ஒரு நத்த மனையில் ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக நீங்கள் குடியிருந்து இது வரைக்கும் நீங்கள் வந்து பட்டாவுக்கு வந்து அப்ளை பண்ணலை அப்படின்னா நீங்கள் எல்லாருமே பட்டாவுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். பட்டாவுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன விதமான டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படும் அப்படின்னா, நீங்கள் ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக குடியிருப்பதற்கான ஏதாவது ஒரு ஆதார சான்று, அந்த சான்று மட்டும் இருந்தாவே போதுமானது. உங்களுடைய ஆதார் கார்டு, இந்த டாக்குமெண்ட்டை வைத்து நீங்கள் வசிக்கக்கூடிய உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய வட்டாட்சியர் மூலியமாக அதுக்கு வந்து நீங்கள் வந்து பட்டாவுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். அப்படி பட்டாவுக்கு அப்ளை பண்ணும்போது நீங்கள் அதிகபட்சமாக ஒரு பத்து சென்டில் வந்து அனுபவம் பண்ணிட்டு வர்றீங்க. ஆனால் அந்த பத்து சென்ட்டுக்குமே உங்களுக்கு வந்து பட்டா வாங்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வாங்க முடியாது. நீங்கள் வந்து ஒரு ஐந்து சென்ட்லேயோ அல்லது ஒரு மூணு சென்ட்லேயோ வீடு கட்டியிருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு மட்டும் தான் நீங்கள் வந்து பட்டாவுக்கு வந்து அப்ளை பண்ணி வாங்க முடியும். மொத்த இடத்துக்கும் உங்களால் வந்து பட்டாவுக்கு வந்து அப்ளை பண்ணி வாங்க முடியாது. இதை வந்து தடுப்பதற்காக தான் நமது நத்த நிலவரி திட்டம் என்பதை வந்து தமிழக அரசு தான் அறிமுகப்படுத்தினாங்க. அதன்படி தான் தற்போது நத்த நிலங்கள் வந்து ஒருவருக்கு கூடுதலாகவும் மற்ற ஒருவருக்கு வந்து குறைவாகவும் இருப்பதற்கு முக்கியமான காரணங்கள். நண்பர்களை, இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.